எல்லாம் சந்தோஷமாடுவோமா ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அணுதினம் என்னை அன்பும் கொண்டீரே ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபை மிரக்கமும் அன்பும் கொண்டீரே நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்திரே நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே நல்ல எபினேசரா என்னை நடத்தி வந்தீரே நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூந்திட கிருபை மிரக்கமும் அன்பும் கொண்டீரே நல்ல எபினேசரா என்னை நடத்தி வந்திரே நன்றி சொல்ல வார்த்தை இல்லை நல்ல எபினேசரா என்னை நடத்தி வந்திரே நன்றி சொல்ல வார்த்தை இல்லை கா மாலை காரங்கள் நான் கண்டேன் தேவை பெருகும் போது சிக்கி தவித்திடாது உதவும் மும்காரங்கள் நான் கண்டேன் எல்லா நேரம் பினேசராய் என்னை நடத்தி வந்திரே நன்றி சொல்ல வார்த்தை இல்லை நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்திரே நன்றி சொல்ல வார்த்தை இல்லை நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே நன்றி சொல்ல வார்த்தை இல்லை நல்ல என்னை நடத்தி வந்திரே நன்றி சொல்ல வார்த்தை